Hey guys, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது tech அப்டேட்ஸ். ஸோ இன்னையிலேருந்து tech அப்டேட்ஸ் ரெகுலராக பண்ண ட்ரை பண்ணுறேன். எப்பவும் மாதிரி இல்லாமல் இந்த டைம் ரெகுலராக வராமல், அதாவது டெய்லி வராமல் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நான் பண்ண ட்ரை பண்ணுவேன். இதனால் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அப்படின்றப்போ இன்னும் நிறைய அப்டேட்ஸ் இருக்கும். ஸோ அதுலேருந்து நல்ல அப்டேட்ஸ் மட்டும் ஃபில்டர் பண்ணி கொண்டு வரதுக்கு எனக்கு வசதியாக இருக்கும். ஸோ அதனால ஒரு நல்ல நியூஸை தர முடியும். குறிப்பாக நல்ல நியூஸ் இருக்கிறதுனால வியூஸ் அப்புறம் ஆடியன்ஸும் இன்னும் அதிகமாக வருவாங்க அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்க்குறேன். ட்ரை பண்ணி பார்க்கலான்னு முடிவு பண்ணி தான் இன்னைக்கு இந்த வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இன்னைக்கு நிறையவே அப்டேட்ஸ் இருக்கு. குறிப்பாக ரெட்மிலேருந்து Redmi Note fourteen series launch, ஐக்கூவோட iQOO Neo சீரியஸோட India launch official date, அது போக ரியல்மியோட ஃபோர்டீன் சீரியஸ், இன்னமும் நிறைய அப்டேட்ஸ் இருக்கு. ஏன்னா நான் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நிறைய ரெட்மி அப்டேட்ஸ் இருக்குங்க. ஸோ அதுலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ரெட்மிலேருந்து ரெட்மி கே எயிட்டி சீரியஸ் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதை லான்ச் பண்ண போறாங்க அடுத்த வாரம் இந்தியாவில் இல்லை சைனால. இதுக்கு முன்னாடி இதனோட ஸ்பெக்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் லீக் ஆயிருச்சு. ஸோ ஸ்பெக்ஸ் ரெட்மியோட கே எயிட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து ஸ்னாப்டிராகனோட எயிட் ஜென் த்ரீ ப்ராசரோட எப்போ மாதிரியான அந்த ஐம்பது எம்பி கேமரா செட்டப்போட ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரியோட தொண்ணூறு வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட வரும் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. ஸோ இந்த டைம் வந்து டிஸ்பிளேயை வேற லெவலில் எட்டு வர போகிறோம்னு சொல்கிறாங்க. அது போக அல்ட்ராசோனிக் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் இருக்கும்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ரெட்மியோட கே எயிட்டி ப்ரோ பக்கம் போயிட்டோம் அப்படின்னா இது வந்து எயிட் எலைட்டோட வரப்போகுது. ஸோ இந்த வருஷம் வரப்போகிற எக்கச்சக்க ஃபிளாக்ஷிப் மொபைல் எயிட் எலைட் தான். ஆனால் இந்த மொபைலை பெருசாக நான் பார்க்கறதுக்கான காரணம் எப்பவுமே இந்த கே எயிட்டி சீரியஸை ஒரு நல்ல ப்ரைஸிங் பண்ணுவாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மொபைலும் ஒரு நல்ல ப்ரைஸிங்கோட எயிட் எலைட் ப்ராசரோட வந்தால் தாறுமாறாக இருக்கும் அப்படின்றது என்னோட எண்ணமாக இருக்குது. பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்றத. இந்த மொபைலில் வந்து அதே மாதிரியான ஒரு ஐம்பது எம்பிக்கான கேமரா செட்டப் தான். முப்பத்தி ரெண்டு எம்பி ஒயிட் ஆங்கிள், ஐம்பது எம்பி டெலஃபோட்டோ கேமராவோட வருது. ஃப்ரண்ட்ல இருபது எம்பிக்கான கேமரா இருக்கு. இது தவிர ஆறாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, ஒன் டுவெண்ட்டி வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட், ஒரு ஐம்பது எம்பி ஒயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட்டும் எடுக்க எடுத்துட்டு வராங்க. அப்படியே இந்த ஐபி ரேட்டிங் கொடுத்து விட்டீங்கன்னா பெட்டரா இருக்கும். ஸோ இந்த மாதிரியா ரெட்மி கே எயிட்டி சீரியஸ் அடுத்த வாரம் சைனால லான்ச் ஆக போகுது. இந்தியா லான்ச் தெரிஞ்சதுன்னா அடுத்த அப்டேட் பண்றேன். அடுத்து ஃபுல்லாவே இந்தியா தாங்க. இப்போ ஹைப்பர் ஓஎஸ் டூ பாயிண்ட் ஓவை Xiaomi தரப்புலேருந்து ரோல் அவுட் பண்ணிட்டாங்க. ஆனா இந்த டைம் எப்பவுமே இல்லாத மாதிரி எக்கச்சக்க டிவைஸ்க்கு ரொம்ப ஸ்பீடா அப்டேட் தர போறாங்க. அதிகபட்ச அப்டேட்டே நவம்பர் டிசம்பர்ல இருக்க போகுது அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நீங்க ஸ்கிரீன்ல பாக்குற டிவைசஸ் எல்லாம் நவம்பருக்கும், அடுத்து இப்ப ஸ்கிரீன்ல பாக்குற டிவைசஸ்க்கு எல்லாத்துக்கும் டிசம்பருக்கும் அப்டேட் வர போகுதாம். இதுல நான் ஷாக் ஆனது ரெட்மியோட Note thirteen series, Note twelve series வரைக்கும் இதுல கவர் பண்ணியிருக்காங்க. அது கூடவே நிறைய ஆதி காலத்து டிவைஸும் இதுல இருந்ததை பார்க்க முடியுது. ஸோ நிறைய டிவைஸ்க்கு அப்டேட் கவர் பண்றாங்க. ஸோ அப்டேட்டை ரொம்ப வேகமா புஷ் பண்றது மட்டும் இல்லாம நிறைய டிவைஸ்க்கு அப்டேட் கொடுக்குறது அப்படின்றது எனக்கு என்னமோ பெரிய விஷயமா தெரியுது. உங்களோட மொபைல் இந்த லிஸ்ட்ல இருக்கா இல்லையான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இல்ல அப்படின்னா அடுத்தடுத்த அப்டேட்ஸ்ல உங்களுக்கு எப்போ வரும்னு பார்த்து சொல்றேன். அடுத்து ரெட்மியோட அப்டேட், ரெட்மியோட Note fourteen series India launch பத்தி. ஆமாங்க, Redmi Note fourteen series India வரப்போகுது அப்படின்ற மாதிரி கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க ரெட்மி தரப்புலேருந்து. ஸோ ரெடியாக இருங்க, ரொம்ப சீக்கிரமாக நாங்கள் லான்ச் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு டீசர் போட்டு இதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால இங்கே Redmi Note fourteen, Redmi Note fourteen Pro, Pro Plus அப்படின்ற மூணு வேரியன்ட் லான்ச் ஆகலாம் அப்படின்ற மாதிரி பார்க்கப்படுது. குறிப்பாக அபிஷேக் யாதவ் அப்படின்ற ஒரு லீக் ஸ்டார் இதை பற்றி லீக் பண்ணியிருந்ததை என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஜனவரி பத்து பதினஞ்சுக்குள்ள வந்து இதனோட ஃபர்ஸ்ட் சேல் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இதனோட இதனோட லான்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பரோட கடைசி வாரத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ கன்ஃபார்ம் ஆகல, ஒரு கெஸ்ஸிங் தான், பார்ப்போம். டிசம்பர்ல ஆனால் கண்டிப்பாக லான்ச் ஆகுதுங்க. அடுத்து ரியல்மியோட ஒரு ரெண்டு டிவைஸ் பத்தி தெரிய வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ரியல்மியோட ஃபார்ட்டீன் எக்ஸ் இந்த மொபைல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய பேட்டரியோட கொண்டு வர டிவைஸ் மாதிரி தெரியுது. ஒரு பத்து பன்னெண்டாயிரம் ரூபாய் பிரைஸ்க்குள்ள ஒரு ஆறாயிரம் எம்ஏஹெச் பேட்டரியோட இருக்குன்னு பார்க்க முடியுது. இது தவிர ஒரு ஒன் டுவெண்ட்டி ஹெட்ஸ் எல்சி டிஸ்பிளேயோட எப்பவும் பார்க்குற மாதிரி அந்த ஐம்பது எம்பியான கேமரா செட்டப், ஸோ இந்த மாதிரியான ஒரு மொபைலாக தான் இருக்கும். ஆனால் ஒரு ஆறாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி கொஞ்சம் கம்மி ப்ரைஸில் எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. இது தவிர இன்னொரு டிவைஸ், இது வந்து டெனா சர்டிஃபிகேஷன் லிஸ்ட் ஆயிருக்கு. இதில் வந்து ஒரு ஐயாயிரத்தி நூறு எம்ஏஹெச் பேட்டரியோட இதுவும் அதே மாதிரியான ஒரு எல்சி டிஸ்பிளேயோட ஒரு ஐம்பது எம்பி கேமரா செட்டப் இந்த மாதிரி வரப்போகிற ஒரு மொபைலாக தான் இருக்கு. ஆனால் இது என்ன மொபைல்னு தெரியல, டிசைன் இந்த மாதிரி இருக்க போகுது. அடுத்து ரியல்மியோட ஜிடி செவன் ப்ரோ இந்தியாவில் ஃபர்ஸ்ட் வரப்போகிற ஸ்னாப் டிராகன் எயிட் எலைட் ப்ராசரோட வரப்போகிற மொபைல். ஸோ இவங்க வந்து நவம்பரில் லான்ச் பண்ணுறாங்க. இப்படி இருக்கும்போது இதனோட ப்ரீ ஆர்டரை இப்போ ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ரீ ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ப்ரீ ஆர்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, இது குளோபலாக லான்ச் ஆகும்போது ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரியோட வந்தது. இப்போ பேட்டரியை கம்மி பண்ணியிருக்காங்க, ஐயாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரிக்கு போயிருக்காங்க. ஃபாஸ்ட் சார்ஜிங் ஏதாவது சேஞ்ச் இருக்குன்னு பார்த்தா அதே ஒன் டுவெண்ட்டி வாட்ஸ் தான் ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்குது. ஸோ எதுக்காக பேட்டரியை சேஞ்ச் பண்ணாங்க அப்படின்றது தெரியாமலே இருக்குது. ஒரு வேளை இந்தியாக்குள்ளே ஒரு பெரிய பேட்டரி வர முடியாது அப்படின்னு அவங்க நினச்சாங்கன்னா ஐக்யூலாம் அந்த மாதிரி பேட்டரியோட தான் கொண்டு வராங்க. பேட்டரி சேஞ்சஸ் இருக்க மாதிரி தெரில. ஸோ இவங்க மட்டும் எப்படி எதுக்கு சேஞ்ச் பண்ணாங்க அப்படின்றது புரியல. ஆனால் சாஃப்ட்வேரை நாங்கள் அப்டேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம், லேட்டஸ்டான ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட லேட்டஸ்ட் லேட்டஸ்டான ரியல்மி யூஐயோட வரும் அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்கிக்கோங்க. கொஞ்சம் சின்ன பேட்டரியாக இருக்கிறது எனக்கே கொஞ்சம் என்னடா இப்படி பண்ணிட்டாங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு என்ன தோணுது? அடுத்து வரது எல்லாமே சூப்பரான அப்டேட். இதுல ஃபர்ஸ்ட் ஐக்யூவோட நியோ டென் சீரியஸ்க்கான இந்தியா லான்ச் டேட் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. வர இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்தியா லான்ச் பண்றாங்களாம். குறிப்பா இதுல ஐக்யூவோட iQOO Neo ten, ten Pro அப்படின்ற ரெண்டு மாடல் வருது. நியோ டென்ல ஸ்னாப் டிராகனோட எயிட் ஜென் த்ரீ ப்ராசரும், டென் ப்ரோல மீடியாடெக்கோட Dimensity nine four double zero அப்படின்ற ப்ராசரும் வருது. இந்த நைன் ஃபோர் டபுள் ஜீரோ தான் ஸ்னாப் டிராகனோட எயிட் எலைட் ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதை இந்தியாவில் இருபத்தி ஒன்பதாம் தேதி லான்ச் பண்ணுறாங்க. எப்பவுமே ஐக்யூ ஒரு நல்ல ப்ரைஸிங்ல எடுத்து வராங்க. ஸோ இந்த ப்ராசரோட ஒரு முப்பத்தஞ்சு நாற்பதாயிரம் ரூபாய்க்குள்ளே இருக்கும்போது ஒரு நல்ல டீலாக தான் இருக்கும். அதுவும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா ஆஃபர் நிறைய வரும். ஸோ அப்போ முப்பதாயிரம் ரூபா, சில சமயம் இருபத்தேழு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்குலாம் பார்க்க முடியும் இந்த மாதிரி மொபைல்ஸ், குறிப்பாக இந்த நியோ சீரியஸ் மொபைல்ஸை.
ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு நல்ல டீல் மாதிரி தான் இதுக்கு தெரியுது. யாராவது ஃப்ளாக்ஷிப் மொபைல்ஸ் ஏதாவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வெயிட் பண்ணி வாங்கினீங்கன்னா அடுத்து எலைட் சீரியஸ் மொபைல்ஸ் நிறைய வருது. ஸோ ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன் கிடைக்கும், பார்த்து வாங்கிக்கோங்க. அடுத்து ஜியோலேருந்து ஒரு அறுநூத்தி ஒரு ரூபா வவுச்சரை லான்ச் பண்ணியிருக்காங்க. இதை ரீசார்ஜ் பண்ண பண்ணுறது மூலமாக உங்களால் ஒரு வருஷத்துக்கு ஃப்ரீ இன்டர்நெட் எடுத்துக்க முடியும். ஆமாங்க, இதை எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பேசிக்காக ஒரு ஐம்பத்தோரு ரூபா ரீசார்ஜ் பிளான் தான். இது ஒரு பன்னெண்டு எண்ணம் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ ரெகுலராக நீங்கள் வந்து one point five G B data recharge பண்ணுற ஆள் அப்படின்னா உங்களுக்கு அன்லிமிட்டெட் ஃபைவ் ஜி ஃப்ரீ கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ஐம்பத்தோரு ரூபா வவுச்சர் பேக் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு மாதத்துக்கு த்ரீ ஜிபி எக்ஸ்ட்ரா கிடைக்கும், அதுவும் அன்லிமிட்டெட் ஃபைவ் ஜியோட அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பேக் இருக்கிறதுனால உங்களால் அன்லிமிட்டடாக ஃபைவ் ஜி யூஸ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பன்னிரெண்டு பேக், ஸோ அதனால பன்னெண்டு மாதம் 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 உங்களுக்கு அந்த one point five G B data pack போக்கு போட்டிருக்கீங்க அப்படின்னா அது முடிஞ்சதுக்கப்புறம் மீதியை இதுலேருந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து மாதத்துக்கு மொத்தமே மூணு ஜிபி தான், டெய்லி மூணு ஜிபின்னு நினச்சிக்காதீங்க. எனக்கு பார்க்குறதுக்கு என்னமோ ஒரு ஒரு நல்ல டீல் மாதிரி தான் தெரியுது. செக் பண்ணி பாருங்கள், தெளிவாக செக் பண்ணி பார்த்துட்டு பை பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா ஒரு போனஸ் என்னென்னா, இந்த அறுநூத்தோரு ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிட்டு நம்மளே வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. யாருக்காவது ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிஃப்டாக கொடுக்கணும் அந்த பேக்கை அப்படின்னாலுமே நம்ம கிஃப்டாக கொடுக்க முடியும். My Jio website அது போக மை ஜியோ அப்ளிகேஷனில் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் பார்த்துட்டு பொறுத்து ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் என் கண்ணில் பட்டதை சொல்லியிருக்கேன். ஜியோ வந்து ஹிட்டன்னா நிறைய வச்சுருப்பாங்க. இப்போ ஃபைவ் ஜி வந்து ஃப்ரீ அப்படின்ற மாதிரி கீழே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. திடீர்னு நீங்கள் வந்து அந்த டேட்டா பேக்கை யூஸ் பண்ணும்போது தான் ஃப்ரீ, உங்கள் பழைய one point five G B data பண்ண ரீசார்ஜ் யூஸ் பண்ணீங்கன்னா நாங்கள் எப்படி தருவோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி விட்ருவாங்க. ஜியோ நம்ப முடியாது. ஸோ பார்த்து பண்ணிக்கோங்க. அடுத்து நான் பார்த்து நல்லா இருக்கடா அப்படின்னு யோசிச்ச ஒரு அப்டேட், இப்போ குரோம் ஓஎஸை ஆண்ட்ராய்டோட மெர்ஜ் பண்ண போகிறாங்களாம். காரணம் டேப்லெட்ஸ்க்காக. இப்போ டேப்லெட்ஸ் அப்படின்னாலே ஐபேட் தான்ப்பா, ஆப்பிளோட ஐபேட் தான் டேப்ல பெஸ்ட்டு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கோம். காரணம் என்னன்னா ஐபேடுக்காக தனி ஓஎஸ், குறிப்பாக ஐபேடுக்காக நிறைய அப்ளிகேஷன்ஸ். ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு லேப்டாப் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் ஐபேடை யூஸ் பண்ணுறது. ஸோ இப்படி இருக்கும்போது கூகுளோட குரோம் ஓஎஸ் அப்படியே வந்து டேப்லெட் கெட்டு வந்துட்டோம் அப்படின்னா டேப்லெட்டுமே ஒரு லேப்டாப் எக்ஸ்பீரியன்ஸ் எட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி கூகுள் பிளான் பண்ணுறாங்களாம். ஸோ இதனால கூகுளோட கூகுள் குரோம் ஓஎஸையும் ஆண்ட்ராய்டையும் மெர்ஜ் பண்ணி ஒரு ஓஎஸை கொண்டு வரும்போது உங்களால் செகண்டரி மானிட்டர் கனெக்ட் பண்ண முடியும், தேவைப்பட்டால் டுவெல் மானிட்டர்ஸ் கூட கனெக்ட் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா கீபோர்ட் மவுஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணிட்டு ஒரு லேப்டாப் மாதிரி யூஸ் பண்ண முடியும். அது கூடவே எக்ஸ்ட்ரா நிறைய ஃபீச்சர்ஸ் வித் நிறைய ஆப்ஸ் தர முடியும். ஸோ எடிட்டிங் இந்த மாதிரி விஷயங்களுக்கான ஆப்ஸையும் புஷ் பண்ண முடியும். அப்படின்றதுனால ஆண்ட்ராய்டு ஓஎஸையும் குரோம் ஓஎஸையும் வந்து மெர்ஜ் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. ஒரு வேளை மெர்ஜ் நடந்தது அப்படின்னா இப்போவே வந்து ஆண்ட்ராய்டு டேப்லெட்ஸ் நிறைய லான்ச் ஆகிட்டு இருக்கு, நிறைய நல்ல வேல்யூ ஃபார் மணி டீ டீலாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய டேப்ஸ் நல்லாவும் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இது மெர்ஜ் ஆச்சுன்னா இன்னமும் நல்ல டேபை பார்க்குறதுக்கு இல்லை வாய்ப்பு இருக்குது. ஸோ ஐபேட் தான் வாங்கணும் அப்படின்ற அவசியம் கம்மியாயிரும்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ அவ்வளோதாங்க இன்றைக்கான அப்டேட்ஸ். பிடிச்சிருந்ததா பிடிக்கலையா உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். பேக்ரவுண்ட் ஓகேயா, இப்படியே ஷூட் பண்ணுவோமா, வாய்ஸ் நல்லா இருந்ததா, எதுனாலும் உங்களுக்கு உங்களை மனசில் பட்டதை சொல்லுங்கள். நீங்கள் சொன்னீங்கன்னா தான் நான் இம்ப்ரூவ் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ தான் முடியுது. வேற ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன்.